Hello guys, welcome to Sathish Ventures Eroடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1500 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 1300 சதுரடியில் அழகாக உங்களுக்கு வீடு வடக்கு பார்த்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னா Erode முத்தம்பாளையத்தில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் எனக்கு பின்னாடி பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHKல வடக்கு பார்த்த வீடுங்க. வீட்டோட எலிவேஷன் பாருங்களேன், நல்லா வந்துட்டு உங்களுக்கு ஒரு லைட் ப்ரௌன் கலர், அதே மாதிரி லைட் ஆரஞ்சு கலர், நல்ல மீடியமான ஒயிட் கலர் காம்பினேஷனில் அழகாக வந்துட்டு உங்களுக்கு வீடு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இடையில ஸ்ட்ரெச்சர் ஒர்க் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டலாக ப்ரௌன் கலர் வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் செடியெலாம் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு தனியாக அதுக்கான பிளேசஸுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு 30 அடி ரோட்டுக்கு மேலேயே உங்களுக்கு வீடு வந்துட்டு அருமையாக லொக்கேட் ஆகிருங்க. ரேம்ப்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஹைட் ஏற்றிருக்காங்க. பேஸ்மெண்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு கிராண்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டோட எலிவேஷன் இப்படி தான் ஃபைனல் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டோட கேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. தனியாகவே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய விக்கெட் கேட்டுமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே வந்தோம்னா ஒரு கிராண்டான ஒரு பெரிய ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. நல்லா போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கார், ரெண்டு டூ வீலர் நீங்கள் தாராளமாக நிப்பாட்டிக்க முடியும். தனியாக Individual போர்வெல் கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம் கனெக்டிவிட்டியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு நல்லா grey colour with white colour காம்பினேஷன்ல அருமையாக வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அடுத்தது போர்ட்டிகோட வால் டைல்ஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் பக்கம், அதாவது ஒரு சைடு ஃபுல்லாமே ஒரு எல் ஷேப்ல ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்கிறது ஒரு அருமையான விஷயங்க. இப்போ மாடர்ன் ட்ரெண்டிங்ல என்ன கலர்ஸ் இருக்கோ அதை வந்துட்டு உங்களுக்கு யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூமே வந்துட்டு உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இது வந்துட்டு உங்களுக்கு இந்தியன் ஸ்டைலில் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த அவுட்டர் ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வீட்டுக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டீ குட்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிரைனைட்ல வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணி வீட்டோட மெயின் டோர் நல்லா டீ குட்ல கொடுத்து அருமையாக உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் வீட்டோட டைமென்ஷன் பார்க்கலாம் வாங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னா 16க்கு 17ங்கிற சைஸ்ல ஒரு அழகான ஒரு ஸ்பேசிஸான ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா 2க்கு 4 வெரிட்டிஃபைட் கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. நல்லா இப்போ கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரியான டைல்ஸ் வந்துட்டு இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பெயிண்டிங் கலருக்கும் லைட்டிங் கலருக்கும் ரொம்ப அட்ராக்டிவாக வந்துட்டு உங்களுக்கு எடுத்து கொடுக்குதுங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய விண்டோ வந்துட்டு 6க்கு 4ங்கிற சைஸ்ல ஒரு கிராண்டான ரெண்டு பெரிய விண்டோ வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்தே வந்து வெளியில யாராச்சும் வந்திருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் இங்கிருந்தே செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்டாக இருக்கட்டும், லைட் ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி சென்டரில் வந்துட்டு ஃபேன் மாட்டுறதுக்கான டிசைன்ஸ்லேருந்து எல்லாமே கிராண்டாக வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனியாகவே வந்துட்டு ஒரு பூஜை ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை ரூம் வந்துட்டு உங்களுக்கு தனியாக ஒரு பெரிய ரூமாக வந்துட்டு உங்களுக்கு அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் கம் டைனிங் பற்றி பார்க்கலாங்க.
லிவிங் ஹாலுக்கு நேர் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிச்சன் கம் டைனிங் 11க்கு 17ங்கிற சைஸில் ஒரு ஸ்பேசிஸான கிச்சன் கம் டைனிங் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன் தனியாகவும் செப்பரேட்டாக டைனிங் தனியாகவுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ள இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஃபுல்லாமே 2க்கு 4 கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் ஃபுல்லாமே நல்லா டேபிள் டாப்லேருந்து மேலே 10 அடிக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் வந்துட்டு அருமையாக லே பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் ஃபுல்லாமே கிரைனைட்ல கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 3 அடிக்கு ஒரு பெரிய கிரைனைட் வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஸ்பேசிஸாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க அங்கங்க ஸ்லாபுமே வந்துட்டு உங்களுக்கு ஸ்பேசிஸா இருக்குங்க. மேல லாஃப்ட் எல்லாமே ஓப்பன்ல இருக்கு. பெயிண்டிங் கலர் இருந்து எல்லாமே கிராண்டா கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தனியா இங்க ஒரு வாஷ் பேசன் செட்டப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சனை பொறுத்தளவுக்கு வென்டிலேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு 2 பெரிய விண்டோ வந்துட்டு கிச்சன்ல தனியாகவும் டைனிங்ல தனியாகவும் 2 பக்கம் பெரிய விண்டோ வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த 2 மாஸ்டர் பெட்ரூம்ல பூஜை ரூமுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. டோர் பாத்தீங்கன்னா பெட்ரூமோட டோர் பாத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ஒரு ரெடிமேட் டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா 11க்கு 17ங்கிற சைஸ்ல ஒரு ஸ்பேசிஸான ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதுல டைல்ஸ் 2க்கு 4 வெர்டிஃபைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங் கலர் பாருங்க, 4 பக்கம் செவுத்துக்கும் ஈவனா கலர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒரே மாதிரி டார்க் ஒயிட் அந்த மாதிரி கசகசன்னு இது கிடையாது. நார்மலான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா லைட் போட்டிங்கன்னா நல்லா பிரைட்னா எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்கு உங்களுக்கு 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் எல்லாமே ஓப்பன்ல இருக்கு. நீங்க இந்த இடத்துல வேணும் அப்படின்னா நீங்க வாட்டர் ப்ரூஃப் கனெக்டிவிட்டியோ நீங்க பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு எங்கேயுமே இன்டீரியர் ஒர்க் எதுவுமே பண்ணல. நீங்க வேணும் அப்படின்னா அழகா நீங்க வந்துட்டு பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அது வெஸ்டர்ன் டைப்ல கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லா 10 அடிக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. தனியா ஒரு பக்கம் ஃபுல்லாமே உங்களுக்கு வாஷ் பேசன் ஒர்க்கோட பெட்ரூமோட ரெஸ்ட் ரூம் வந்துட்டு அருமையா உங்களுக்கு வந்துட்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், மெட்டீரியல்ஸ் எல்லாமே ரொம்ப வந்துட்டு ஒரு பிராண்டடான ஐட்டம்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் பத்தி பார்க்கலாம் வாங்க. ஹாலுக்கு அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னா 8க்கு 16ங்கிற சைஸ்ல இன்னொரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேம் நம்ம அந்த பெட்ரூம்ல என்னென்னலாம் பார்த்தோமோ சேம் அதே மாதிரி தான் டைல்ஸாக இருக்கட்டும், வென்டிலேஷன்ஸ்க்கான விண்டோவாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்லாபாக இருக்கட்டும், லாஃப்டாக இருக்கட்டும், பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசிஸான ஒரு ரெஸ்ட் ரூமுங்க. கிட்டத்தட்ட 8க்கு 4 6ங்கிற சைஸ்ல ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே 10 அடிக்கு டைல்ஸ்லேருந்து எல்லாமே லே பண்ணி அருமையா இந்த வீட்டை வந்துட்டு கிராண்டா ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பத்தி நான் உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்குள்ள தான் இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த வீட்டோட பிரைஸ் ஓனர் பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா ஓனர் ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். 80லேருந்து 85% வரைக்கும் உங்களால் லோனை ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னா Erode டு சென்னிமலை மெயின் ரோடுங்க, முத்தம்பாளையம். முத்தம்பாளையம் மெயின்லேயே தாங்க உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. நல்லா ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவுக்குள்ள அருமையாக லொக்கேட் ஆகியிருக்கு. 1500 சதுரடி லேண்ட் ஏரியால 1300 சதுரடியில வீடு அருமையாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.
இதை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை நீங்கள் விசிட் வரணும்னு நினச்சாலோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.